ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நம்மளுடைய சாஸ்திரத்தில் நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான விஷயம் பள்ளி. பள்ளி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லார் வீடுகள்லையுமே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இது. ஸோ பள்ளி பற்றி சொல்லணும்னா இது தெய்வ அம்சம் பொருந்தியது என்று குறிப்பிடப்படுது. இந்த பள்ளி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலையில் விழுந்தால் அது ஒரு அபசகுணமாகவும் சொல்லப்படுது. பள்ளி சகுனம் காட்டக்கூடிய சகுனமாகவும் பார்க்கப்படுது. இந்த மாதிரி பள்ளியை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வீடியோவில் பள்ளி பற்றி என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, பள்ளி உங்கள் தலையில் விழுந்தால் அதனால் என்ன பலன் கிடைக்கும், அதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பள்ளி பற்றிய இந்த சுவாரஸ்யமான தகவல்களை கண்டிப்பாக அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வரையறுக்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு பள்ளி எடுத்துக்கிட்டால் பள்ளி விழுறதை வைத்து பலன் சொல்லப்படும். காகம் எடுத்துக்கிட்டால் காகம் கரையிறது வைத்து பலன் சொல்லப்படும். அப்புறம் பாம்பு சொல்லவே தேவையில்ல, நாம் தெய்வமாக வழிபாடு செய்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு வழிபாடு வந்து நாம் செய்யறது வந்து கண்டிப்பாக நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதன்படி பார்க்கும்போது பள்ளி தான் இருக்கிறதுலே ரொம்ப ஒரு பெரிய இதாக பார்க்கப்படுது பஞ்சாங்கத்தில். தலையில் விழுந்தா அதனால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் அவங்கவுங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் பள்ளியை பற்றிய இந்த முக்கியமான தகவல்களை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு இந்த மாதிரி நடந்தால் நீங்கள் என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயன்பெற முடியும். சரி வாங்க பார்க்கலாம். தலையில் பள்ளி விழுந்தால் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியுமா? அந்த பள்ளி பலனை பற்றி பார்க்கலாம் வாங்க. தலையில் பள்ளி விழுவது கலகத்தை ஏற்படுத்துமா அல்லது சுப நிகழ்வுகள் நடக்குமா? தலையில் பள்ளி விழுந்தால் உடனடியாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தலையில் பள்ளி விழுந்தால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எத்தகைய பலன்கள் ஏற்படும்? தலையில் பள்ளி விழுந்தால் என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதிரி நிறைய முக்கியமான தாள்களை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பள்ளி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பள்ளி பலன்களை தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பள்ளி விழக்கூடியதை வைத்து பலன்களை பார்த்தரலாம். தலையில் பள்ளி விழுவது என்றாலே பலருக்கும் ஒரு விதமான பயமும் பதற்றமும் உண்டாகும். பள்ளி விழக்கூடிய பலன்கள் பார்க்கும்போது தலையில பள்ளி விழுவது கலகத்திற்கான அறிகுறியாகவும் சில நேரங்கள் காரியங்கள் நடக்கும் என்பதற்கான முன்னோட்டமாகவும் கருதப்படுகிறது.
பெரும்பாலானோர் இது போன்ற சம்பவம் நடந்தவுடன் பஞ்சாங்கத்தை பார்த்து தலையில பல்லி விழுந்தால் என்ன பலன் என்று பார்ப்பார்கள், அல்லது இணையத்தில் பல்லி விழும் பலன் என தேடுவார்கள். ஸோ தலையில பல்லி விழுந்தால் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னவாக இருக்கும், என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பேசிக்காக தலையில பல்லி விழும்போது ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். பொதுவான பலன்கள் கருத்துக்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் தலையில பல்லி விழுவது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுது. இது ஒரு நபரினுடைய மரியாதை மற்றும் மதிப்பு சமூகத்தில் மேம்படக்கூடிய அறிகுறியாகவும் இருக்கலாம். மெயினாக பண வருமானம் அதிகரித்து வாழ்க்கையில வளமும் சுபிட்சமும் காணப்படும் என்று சொல்லப்படுது. அதே நேரம் தலையில பல்லி விழுவது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிடப்படுகிறது. ஆனால் பொதுவாக ஒருவருடைய தலையில பல்லி விழுந்தால் அவர் செல்வமும் புகழும் மரியாதையும் நிறைந்த வாழ்க்கை வாழ்வார் என்பது இன்னொரு பக்கம் அர்த்தம். இது வந்து ஆண் மற்றும் பெண்ணுக்கு தலையில பல்லி விழுவதை வைத்து என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு பெண்ணுக்கு தலையில இடது பக்கத்துல பல்லி விழுந்தால் அது செல்வத்தின் அடையாளம். செல்வம் அதிகரிக்கும், சொத்துக்கள் வாங்குவீங்க, திடீர் அதிர்ஷ்டம் கூட உண்டாகும், பதவி உயர்வு கிடைக்கும், வீட்டில் சுபிட்சமான நிலை உண்டாகும். இதே ஆணுக்கு தலையில வலது பக்கத்துல பல்லி விழுந்தால் அது அதிர்ஷ்டமானதாக கருதப்படுது. பெண்ணுக்கு இடது பக்கம் விழுந்தா அதிர்ஷ்டம், ஆணுக்கு வலது பக்கம் விழுந்தா அதிர்ஷ்டம். ஸோ இதுதான் பள்ளி ஆண்கள் பெண்களுக்கு விழுவதுடைய பலன்கள். தலையில தலையில நெற்றியில பள்ளி விழுவது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும் என்றெல்லாம் சொல்லப்படுது. ஆண் பெண் இரண்டு பேருக்குமே நெற்றி பகுதியில எங்கு பள்ளி விழுந்தாலுமே அது அதிர்ஷ்டத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் உணர்த்துகிறது. இப்போ உதாரணத்துக்கு இடப்பக்க நெத்தியில பள்ளி விழுந்தால் மரியாதை, பெருமை, புகழ் மற்றும் பெருஞ்செல்வம் ஆகியவற்றை பெறுவீங்க. அதே வலது பக்க நெற்றியில பள்ளி விழுந்தா லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், செல்வத்திற்கு குறைவே இருக்காது, கடன் தொல்லை தீரும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சொல்லலாம். ஸோ நெத்தியில வந்து பள்ளி ஆண் பெண்களுக்கு விழுந்தா இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்படுது. இதே பின் தலையில பள்ளி விழுந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத சொல்ற, வாங்க பார்க்கலாம். உச்சந்தலை, நெற்றி உள்ளிட்ட பகுதிகளில் பள்ளி விழுவது சுப மற்றும் மங்களகரமான நிகழ்வுகளை குறிக்கும். ஆனால் ஆண் மற்றும் பெண் இருவருக்குமே தலையுடைய பின் பகுதியில், அதாவது பின்னும் தலையில விழுவது மற்றும் பெண்களுக்கு முடியில பள்ளி விழுவது உடனே பாதிப்பை ஏற்படுத்தும். அதுவும் பர்டிகுலராக உடல்நல பாதிப்பை குறிக்கும். பின்னந்தலை மற்றும் பெண்களுக்கு தலைமுடியில பள்ளி விழுந்தால் அச்சப்பட வேண்டாம். உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குளித்து விடுங்க. அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று உடனே ஒரு விளக்கேற்றி மனதார பிரார்த்தனை செய்யுங்க.
அப்படி செய்தீங்கன்னா உடல்நல பாதிப்பு ஏற்படுவதிலிருந்து உடனே தப்பிக்க முடியும். அதுக்கான அறிகுறியாக சொல்லப்படுது. ஸோ இதுதான் பல்லி விழுவதுடைய பலன்கள். ஸோ நிறைய பேர் பல்லி விழுந்தாவே வந்து அது பெரும் ஆபத்து அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. ஒரு பக்கம் அது ஆபத்தாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அது விழுறதை பொறுத்து சொல்லப்படுது. மேக்சிமம் பல்லி விழுவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி விழும்போது அதில் நிறைய அதிர்ஷ்டமும் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து அதை மெயினாக வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இனி நீங்கள் பல்லி விழுவதை வந்து பயப்படாமல் ஹேண்டில் பண்ணுங்கள். அதே போல் பல்லி பின்னந்தலையில் விழும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் பரிகாரத்தோடு சேர்த்து இந்த பரிகாரமும் செய்கிறது உடனே நல்லது. ஸோ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகம் எங்கே இருக்கோ அந்த நவக்கிரக சன்னிதானத்துக்கு போங்க. அந்த நவக்கிரக சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய எல்லா நவக்கிரகங்களையுமே மனசார ஒரு முறை பிரார்த்தனை பண்ணுங்க. ஸோ அந்த பிரார்த்தனை பண்ணும்போது ஒவ்வொரு நவக்கிரகத்துடைய பெயரை ஒன்பது முறை ஒன்பது முறை சொல்லி சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி அந்த நவக்கிரகங்களை வலம் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சதை வந்து செய்து அதை ஒரு பத்து பேருக்கோ பதினோரு பேருக்கோ தானம் மாதிரி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை இழக்க விடாமல் காப்பாற்றும். சாரி, நிறைய கஷ்டத்தை ஏற்படுத்தாமல் உங்களை காக்கும். ஸோ நம்ம பெருமாளை வழிபாடு செய்கிறது நல்லதாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையே ஆட்டி படைக்க போகுது. அதை தான் பள்ளி நமக்கு உணர்த்துது. அப்போ நம்ம பள்ளி உணர்த்ததை வந்து கேர்லெஸ்ஸாக நினைக்காம நவக்கிரகத்தையே டைரெக்டாக போய் ஹேண்டில் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இழப்புகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ நவக்கிரகங்களுடைய பெயர் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கும். குறிப்பிடப்பட்ட அந்த ஒவ்வொரு பெயரையும் ஒன்பது முறை சொல்லி சொல்லி சுற்றும் போது நிச்சயமாக நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்ய பாருங்க. அதுக்கப்புறம் பள்ளி எங்கு விழுந்தாலும் நீங்கள் குளிக்கிறது தலைக்கு நல்லது. அதிர்ஷ்டமாக இருந்தாலும் பள்ளி ஒரு வகையில் ஆபத்து அப்படிங்கிறது நமக்கு சயின்டிஃபிக்காக வந்து தெரியும். அதனால் நீங்கள் பள்ளி விழுந்தாவே நீங்கள் கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுக்கிறது உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். அதனால் அதை வந்து யாருக்கு எங்கே விழுந்தாலும் குளிச்சிருங்க, அதை வந்து செய்யாமல் இருக்காதீங்க. அதே போல் பள்ளி பற்றிய சகுனங்களை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயன்பெறணும். அதனால் இந்த ஒரு வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். பள்ளி பற்றிய இந்த சுவாரஸ்யமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் அவங்களும் பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். அதே போல் உங்களுக்கு பள்ளி வேறு எங்காவது விழுந்திருந்ததற்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதற்கான பலனை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க.
அது இப்போ நாளடைவில் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இப்போல்லாம் பெரியவங்க இல்லாததுனால ஏனோ தானோன்ட்டு நம்ம போகிறோம். இனிமேல் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட்டை நான் கிளியர் பண்ணுற மாதிரியே ஒரு வீடியோ வந்து போட்டுடுறேன். இது கூட நான் ஜோதிட வீடியோ போடும்போது ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, பள்ளி தலையில் விழுந்தால் என்ன பண்ணுறதுன்னு. ஸோ அவங்களுக்காக தான் மெயினாக வந்து பள்ளி தலையில் விழுந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணேன். அவங்க கேட்டதுனால மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.